ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்களுடைய தொடர் தோல்விக்கு இதுதாங்க காரணம், இவர் தான் காரணம். அது மட்டும் இல்லாமல் எங்களோட அடுத்த போட்டி ரொம்ப ஒரு கம்பேக் அசுரத்தனமாக இருக்கும், நீங்கள் வேணால் பொறுத்து இருந்து பாருங்கள், அடுத்த போட்டி நாங்கள் தான் வெல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிக்கையாளர் சந்திப்பில் சிஎஸ்கே அணி நட்சத்திர சுழல் பந்து வீச்சாளர் நூர் அகமது பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சவால் விட்டு பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சிஎஸ்கே அணியோட தொடர் தோல்வி குறித்து சில பல காரணங்கள், சில பல கருத்துக்கள் ஓப்பனாக பேசியிருக்காரு. அவர் என்ன பேசுனார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நூர் அகமது அவர் தான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு சிறந்த பந்து வீச்சாளராக சென்னையில் இருக்கார். ஒரு பர்பிள் கப் ஹோல்டர் கூட. அவர் என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, தொடர் தோல்வி குறித்து, எங்களுடைய தொடர் தோல்விக்கு காரணம் பேட்டிங் தான் நாங்கள் சொல்லுவோம். முக்கியமாக டாப் ஆர்டர். டாப் ஆர்டர் நல்லா பண்ணாவே எங்கள் மிடில் ஆர்டர் சூப்பராக இருக்கும். எங்களோட டாப் ஆர்டர் கரெக்டாக செட் ஆகலை, அதுதான் தோல்விக்கு காரணம் நான் சொல்லுவேன். அது மட்டும் எங்களுக்கு அமைஞ்சிச்சுன்னா எங்களது ஒரு நல்ல டீமுங்க. நாங்கள் தோத்தாலும் ட்ரெஸ்ஸிங் ரூமில் எங்களது தோத்துட்டோன்னு சொல்லிட்டு வருத்தம் இருக்க மாட்டேது, ஜெயிச்சாலும் நாங்கள் ஜெயிச்சிட்டோன்னு சொல்லிட்டு ஒரு ஹாப்பி இருக்க மாட்டேது. எங்கள் ட்ரெஸ்ஸிங் ரூம் எப்போவுமே நார்மலாக தான் இருக்குது. அதுதான் எங்களுக்கு பெரிய அட்வான்டேஜ். கண்டிப்பாக தோனி கிட்டேருந்து நிறைய நான் நிறைய நிறைய கற்றுட்ருக்கேன். ஏன்னா அவர் போன்ற ஒரு லெஜெண்ட்டு கூட நான் விளையாடுறேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நான் சின்ன வயசுலேருந்து அவரை பார்த்துட்டு வந்துட்டுருக்கேன். அதனால் அவர் கீப்பிங் இருக்கும்போது எனக்கு பால் போடுறதுக்கு ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக எனக்கு அவர் குரு மாதிரி. அதே போல் கண்டிப்பாக சிஎஸ்கே அணியோட நல்ல ஒரு டீமாக இருக்காங்க. பேட்டிங் மட்டும் செட் ஆயிடுச்சுன்னா எங்கள் டீமை யாரும் அடிக்க முடியாது. அடுத்த போட்டியில் எங்களோட கம்பேக் கம்பேக்கை நீங்கள் பார்ப்பீங்க. நாங்கள் அதுக்கோசரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், உழைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நூர் அகமது பார்த்தீங்கன்னா செமையாக பேசியிருக்காருங்க தலைவன். கரெக்டுங்க, அவர் சொல்கிறது நல்ல கான்ஃபிடண்ட்டாக தான் இருக்குது. சிஎஸ்கே டீம் என்ன ஒரு பேட்டிங் தான் சொதப்பலாக இருக்காங்க. கான்வே எடுத்துகிட்டு வந்தாங்க, திருப்பாத்தி போட்டாங்க, அப்புறம் ரச்சின் ரவீந்திரா ஏதோ ஓரளவுக்கு பண்ணார், அவரும் சொதப்புறாரு. கைகோடு அடித்தா மட்டும்தான் ரன்னு மாதிரி இருக்குது. பேட்டிங் லோயர் ஆர்டர் யாரும் சரியில்லைங்க. தூபே மட்டும் நம்பின்னு இருக்க முடியாது. ஜடேஜா ஓரளவுக்கு டீசெண்டாக தான் ஆடுவார். ஒரு பெரிய இன்னிங்ஸ் ஆடுற மாதிரி எந்த ஒரு பிளேயர் இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது சிஎஸ்கே அணியை பார்த்தா. பார்க்கலாங்க அடுத்தடுத்த போட்டியில் ஏதாவது ஒரு நல்ல கம்பேக் கொடுக்குறாங்களான்னு சொல்லிட்டு. ஏன்னா இதே மாதிரி போச்சுன்னா வேலை ஆகாதுங்க சிஎஸ்கே. அஸ்வின், ஜடேஜா, நூர் அகமது ஸ்பின்னர், பத்திரானா உண்மையாக சொன்னாங்க. அவர் ஃபர்ஸ்ட்டில் ரன்னு குத்தாலும் டெத்தில் சூப்பராக போகிறாரு. அவர் கண்டி போன மேட்ச் போடலன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் போக வேண்டிய ஸ்கோரு நிறுத்தி குத்தாருன்னு சொல்லலாம். அதனால் அந்தளவுக்கு ஒரு மோசமான டீமாக நம்ம சிஎஸ்கே இப்போ வளம் வந்துட்டு இருக்காங்க. இன்னும் ரெண்டு போட்டி தோத்தா நம்ம காலிங்க, தொடரை விட்டு வெளியே போயிடும், விட்டு கிளம்பி நின்றா அந்த மாதிரி நிலமாயிடும். பார்க்கலாம், பொறுத்து இந்த நல்ல நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும். ஏன்னா லாஸ்ட் மேட்ச் வச்சு மட்டும் நம்ம ஒரு குறைச்சி மதிப்பிடக்கூடாது. அடுத்தடுத்து அடுத்தடுத்த போட்டியில் கண்டிப்பாக நல்லா பண்ணுவோம், எனக்கு நம்பிக்கை இருக்குது. பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம சிஎஸ்கேனால இன்னும் எதனா சேஞ்சஸ் வேணுமா, இந்த மாதிரி சேஞ்சஸ் வேணும், உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.